மேலப்பந்தை கிராமத்தில் ரேஷன் கடைக்கு கலெக்டர் ரூபாய் 225 அபராதம் விதித்தார். ராணிப்பேட்டை மாவட்டம் கலவை தாலுகாவில் உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற திட்டத்தின் மூலம் மாவட்ட ஆட்சித்தலைவர் வளர்மதி ஆய்வு மேற்கொண்டார். வாழைப்பந்தல் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் கலெக்டர் வளர்மதி ஆய்வு செய்து மாணவர்களின் கற்றல் திறனை ஆய்வு செய்தார். மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வு செய்து சிதிலமடைந்த கட்டடங்களை இடிக்க உத்தரவிட்டார். அங்கன்வாடி மையத்தில் ஆய்வு செய்தார். அப்பகுதியில் ஆற்றுப்பகுதியில் கட்டப்பட்டு வரும் ஆழ்துளை கிணறு பகுதிகளை ஆய்வு செய்து பணிகளை உடனே முடிக்க உத்தரவிட்டார். மேலப்பந்தை கிராமத்தில் ரேஷன் கடையில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது துவரம் பருப்பின் இருப்பு 3 கிலோ அதிகமாக இருந்ததால் ரூபாய் 225 கலெக்டர் வளர்மதி அபராதம் விதித்தார். மாம்பாக்கம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆய்வு மேற்கொண்டு பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டார். நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், திட்ட இயக்குனர் லோகநாயகி, கோட்டாட்சியர் மனோன்மணி, கலால் உதவி ஆணையர் வரதராஜன், வாழைப்பந்தல் ஊராட்சி மன்ற தலைவர் முனுசாமி, வருவாய் ஆய்வாளர் சீனிவாசன், கிராம நிர்வாக அலுவலர் விக்னேஸ்வரன், வாழைப்பந்தல் ஊராட்சி செயலாளர் தாமோதரன் உள்ளிட்ட பலரும் உடன் இருந்தனர்.